அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் எழுதுங்கள், நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு மந்திரத்தை நாம எழுதணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். நம்ம ஃபியூச்சரை பற்றி நம்மளுக்கு சில கனவுகள் இருக்கும். நம்ம லைஃப் இப்படி தான் இருக்கணும், நம்ம லைஃப் இப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சில ஆசைகள் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அவங்க நினைத்த வாழ்க்கை தான் அமையுதா, அவங்க நினைத்த மாதிரி தான் வாழ்க்கை இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. பெரும்பாலும் நம்மளுக்கு கிடைத்த வாழ்க்கையை இதுதான் இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு விதிச்சதுன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டு வாழ்றதற்கு பழகிக்குவோம். ஆனால் நம்ம மனசுக்குள்ள ஓரமாக வந்து நம்ம லைஃப் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அப்போ அப்படி நம்ம வாழ்க்கை நம்ம நினைத்தபடி நம்மளுக்கு அமையணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க வந்து தினமும் 108 முறை எழுதுங்க. எத்தனை நாள் எழுதணும் அப்படின்னா 6 நாட்கள் நீங்க எழுதணும். இது ஆரம்பிக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், அப்படி இல்லை என்றால் சஷ்டி, இது மாதிரி முருகனுக்கு உகந்த திதியிலையும் நட்சத்திரத்திலையும் கிழமைகளிலையும் நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நீங்க என்ன நடக்கணும்னு நினைச்சு இந்த மந்திரத்தை எழுதுறீங்களோ அது கண்டிப்பா திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி வைப்பார். அதுலேயும் நம்மளுக்கு ஜூலை 7ஆம் தேதி குடமுழக்கு விழா வந்து திருச்செந்தூர்ல நம்மளுக்கு நடக்குது. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து விட்டு வாங்க. குடமுழுக்கு அன்னைக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கூட நீங்க கண்டிப்பா திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும். பொதுவாகவே திருச்செந்தூர் நாம சென்றோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும். முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருந்தாலும் அந்த இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் சென்று வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். இப்போ இந்த திருச்செந்தூர் முருகனை நாம தரிசித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும். அரசியல்வாதிகள்லாம் சென்றாங்க அப்படின்னா பதவி உயர்வு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருகிறது அப்படின்னாலும் திருச்செந்தூர் சென்று வந்தீங்க அப்படின்னா அந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொழில் தடைகள் இருக்குது அப்படின்னா திருச்செந்தூர் சென்று வரும் பொழுது அந்த தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் நீங்கி வருமானம் அதிகரிக்கும். இப்படி பலருக்கும் பல மாற்றங்களை அவங்க வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடியவர் தான் திருச்செந்தூர் முருகப்பெருமான்.
மற்ற ஆலயங்களை விட இந்த திருச்செந்தூர் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்தது. எப்படின்னா, முருகப்பெருமானோடு சேர்த்து நம்ம குரு பகவானினுடைய அருளும் இந்த ஆலயத்திற்கு சென்றால் மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு குருவினுடைய அருளும் நம்மளுக்கு தேவை இல்லைங்களா? அப்ப நம்ம இதை வந்து திருச்செந்தூர் நீங்க போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை போங்க. வியாழக்கிழமை காலையில அங்க இருக்கிற மாதிரி பண்ணுங்க. இரவு முழுவதும் வியாழக்கிழமை அப்படியே அங்கேயே தங்குங்க. முடிந்தால் விஸ்வரூப தரிசனம் பார்க்க முடிகிறவங்க அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மறுநாள் அந்த பன்னீர் இலை பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் தினம்தோறும் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த திருநீரோடு கலந்துக்கோங்க. கலந்து அதை வந்து தினம்தோறும் நீங்கள் வச்சுட்டு வரும்போது முருகப்பெருமானினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். திருச்செந்தூர் அப்படின்னு சொன்ன உடனேவே நம்மளுக்கு ரொம்ப ஞாபகம் வர்றது, அப்படி சொன்ன உடனே டக்குன்னு ஞாபகம் வர்றது கடல் தான் இல்லைங்களா? இப்போவும் அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா அலைகள் வந்து மற்ற கடற்கரையில ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். ஆனா திருச்செந்தூர்ல மட்டும் பாருங்களேன், தன்னுடைய பக்தர்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடல் உள்வாங்கி கொள்கிறது இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூர் முருகனை நினைத்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க 108 முறை எழுதணும். தொடர்ந்து 6 நாட்கள் ஆறுமுக பெருமானுக்கு நீங்க எழுதுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எதுவாயினும் அதை வந்து முருகப்பெருமான் கண்டிப்பா நிறைவேற்றுவார். நம்ம வாழ்க்கையில பலருக்கும் பல வேண்டுதல்கள் இருக்கும். எல்லாமே வேண்டின உடனே கிடைக்குதா அப்படின்னா நிறைய பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது இல்லைங்களா? அப்ப முருகனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க எழுதி பாருங்க. இதை நீங்க எந்த நேரத்துல எழுதணும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம்தான். எப்ப நீங்க உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, காலை, மதியம், இரவு அப்படின்னு எந்த நேரத்துல வேணாலும் நீங்க வந்து எழுத ஆரம்பிக்கலாம். ஆனா நீங்க ஆரம்பிக்கும் போது ஒன்று செவ்வாய்க்கிழமைகள்ல ஆரம்பிங்க, வெள்ளிக்கிழமைகள்ல ஆரம்பிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரத்துல சஷ்டி திதியில நீங்க எழுத ஆரம்பிக்கலாம். இது ரொம்ப விசேஷம். ஒரு அன்றுள் நோட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம 6 நாட்கள் தொடர்ந்து எழுத போறோம். 108 தடவை எழுதணும் அப்படிங்கிறதுனால ஒரு அன்றுள் நோட்டு வாங்கிக்கோங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல எழுதிருங்க. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். எழுதிட்டு அதற்கு பின்னாடி ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா அப்படின்னு 108 முறை இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் எழுதுங்கள். ஓம் அப்படிங்கிற பிரணவ வார்த்தையோடு சேர்த்து இந்த முருகா அப்படின்னு சொல்லும்போது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து கை கொடுக்கக்கூடியவர் முருகன் மட்டும்தான் இல்லைங்களா? அப்ப ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு 108 முறை எழுதுங்க. இதை தொடர்ந்து 6 நாட்கள் எழுதணும். இடையில ஸ்கிப்லாம் பண்ணக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமா இல்லாத ஒரு வாரத்தை நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு வாரம் அப்படிங்கிறது கம்பல்சரி, யார் வேணாலும் எழுதலாம். பெண்கள் மட்டும் இடையில மாதவிடாய் காலம் வருது அப்படின்னா அந்த வாரத்தை தவிர்த்து விட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல தொடர்ந்து 6 நாட்கள் வந்து நீங்க இதை எழுதணும். கண்டிப்பா முருகனை நினைத்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணி இந்த ஓம் முருகா அப்படிங்கிற எழுத்தை மட்டும், இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க எழுதி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அதிசயமே நடக்கும். ஒரு சிலர்ல நம்ம பார்த்திருப்போம், நான் ஏதோ உலக அதிசயம்பா, இவங்க இதை செஞ்சுட்டாங்களா, என் வாழ்க்கையில இது நடந்துருச்சா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு விஷயங்கள் வந்து கண்டிப்பா முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். முருகன் மேல நம்பிக்கை வச்சு இந்த ஓம் முருகா அப்படின்னு நீங்க எழுதுங்க. முருகா அப்படின்னு கூப்பிட்டோம் அப்படின்னாலே அவர் ஓடோடி வந்து விடுவார். நம்மளுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் கண்டிப்பா வந்து தீர்த்து வைப்பார். சிலருக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்து பலருக்கும் தன்னுடைய பக்தியினால பலரும் அவங்க வாழ்க்கையில பல விஷயங்களை வந்து அவங்க பயன் அடைஞ்சிருக்காங்க. பல பேர் இதை எழுதி அவங்களுக்கு பயன் கிடைச்சிருக்குது. கண்டிப்பா நீங்களும் எழுதுங்க. ஒரு அன்ரூல் பேப்பரு இல்லைன்னா அன்ரூல் நோட்டு ஒன்று வாங்கி தினமும் 6 நாட்கள் தினமும் 108 முறை நீங்க எழுதணும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரிம்மா, இப்ப எழுதி முடிச்சாச்சு அப்படின்னா அந்த நோட்டை அப்படியே உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு முன்பாக வச்சுட்டு நீங்க தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், இப்படி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணிட்டு முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இது வந்து 6வது நாட்கள் தான் இதை நீங்க செய்யணும். செஞ்சு முடிச்சிருங்க. கண்டிப்பா நீங்க எழுதின விஷயங்கள் ஒரு சிலருக்கு இந்த 6 நாட்கள் எழுத சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த 6 நாட்கள் எழுதி முடிப்பதற்குள் நடந்துவிடும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனா கண்டிப்பா நடக்கும். நிச்சயம் முருகன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில் எழுதி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.